அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். இந்த ரமலான் காலத்துல நோன்பு நோற்று கொண்டிருக்கிற இந்த காலத்துல வீட்டுல பிள்ளைகளோடு அதிகமாக நேரம் செலவழிக்க முடியும் அப்படின்னா அம்மாக்கள் சில முக்கியமான விடயங்களை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். நான் ஆசிரியர்களுக்கும் கல்லூரிகளுக்கும் பள்ளிகளுக்கும் கூட சேர்த்து இந்த பதிவை நான் கட்டாயமாக பகிரணும் அப்படின்னு நினைக்கிறேன். சமீபத்தில் சில காணொளிகள் பார்த்தேன். அதில் கதீஜா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி, ஒரு பெண் பிள்ளை இந்திய அணியினுடைய கேப்டனாக கபடி விளையாடுகிறார்கள் அல்லது தமிழ்நாட்டினுடைய கபடி குழுவில் மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கிறார்கள் என்ற செய்தி. இது எந்த அளவுக்கு நம்பகமான செய்தி அப்படிங்கிறது அந்த கபடி விளையாடக்கூடியவர்களுக்கு தெரியும். ஆனால் அந்த கதீஜாங்கிற பெண்மணி, அந்த பெண் பிள்ளையினுடைய வீடியோஸ் நிறைய ஷார்ட்ஸாக, நிறைய வீடியோஸாக சினிமா திரைப்பட பாடல்களை போட்டு நிறைய வைரல் ஆகுது. அந்த ஹீரோயிசம் மியூசிக் என்று சொல்லுகிறார்களே, அந்த மாதிரி பாடல்களை போட்டு நிறைய வைரல் ஆகுது. மில்லியன் கணக்கான மக்கள் அதை பார்க்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம பார்க்குறோம். அதில் பல வீடியோஸ்க்கு பின்னாடி ஆண்கள் கா கான்னு கத்தக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்குது. எனக்கு அதை பார்க்கும்போது பெரிய ஷாக். காரணம், ஒரு பெண் பிள்ளை இப்படி ட்ரௌசரை போட்டுக்கொண்டு கபடி விளையாடுறாளே அப்படிங்கிறத தாண்டி கதீஜா என்று பெயர் வைத்திருக்கிறார்களே அப்படிங்கிற பெரிய ஷாக். இன்னைக்கு சினிமாக்கள் தான் இந்த வேலையை செய்யுது. ரொம்ப கேவலமான ஒரு கேரக்டருக்கு, டூ பீஸில் ட்ரெஸ் போட்டு கொண்டு வரக்கூடிய கேரக்டர்களுக்கு கதீஜா என்று பெயர் வைக்கக்கூடிய அவலங்களை நம்ம சினிமாவில் பார்க்குறோம். அதுக்கு மிக கடுமையான எதிர்ப்புகளையும் தெரிவிக்கிறோம். ஆனால் இவர்களெல்லாம் திருந்துவார்களா அப்படிங்கிறதுக்கு பின்னாடி நிறைய கார்ப்பரேட்டுகளும் நிறைய அரசியல்களும் இருக்குது. அப்போது இந்த பிள்ளை இப்படி விளையாடுறாளே அப்படின்னு நினைக்கும் போது அவ்வளோ கோபம் வருது. கோபத்தை எல்லாம் மென்று விழுங்கி கொண்டு நாம் சொல்லுவதற்கு சில செய்திகள் இருக்கிறது, அதை கட்டாயம் சொல்லியாக வேண்டும். அப்போ பொம்பளை பிள்ளைங்க விளையாடக்கூடாதா? பெண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகளோடு விளையாடலாம். பெண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகளோட என்ன வேணா விளையாடலாமா? பெண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகளோடு மார்க்கம் அனுமதித்த விதிகளின்படி விளையாடலாம். உன்னோட பிசிக்கல் ஃபிட்னஸ்க்காக நீ விளையாடலாம். நீ ஆரோக்கியமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்ச நேரம் விளையாடலாம். இதை ஒரு தொழிலாக்கி, இதை ஒரு வாழ்நாள் தொழிலாக்கி, இப்ப விளையாடுறது எதுக்கு? சர்வதேச போட்டிகள் எதற்கு? தொழில்முறை போட்டிகள். அதுலேருந்து காசு வரும், அதுலேருந்து பேரு புகழ் காசு, அதை வச்சு சம்பாத்தியமாக முடியும், கோச்சாக முடியும், நிறைய சம்பாதிக்க முடியும்.
திறமைகள் என்று சொல்லக்கூடிய எல்லாமே சம்பாத்தியத்துக்காக அப்படிங்கிறத இன்னைக்கு அப்பட்ட பா எதுக்கு பாடுறாங்க? காசு வரும். எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு ஆடுறாங்க? சம்பாதிக்கணும். அதை தொழிலாக்கி அதில் ஃபேமஸ் ஆகி அதில் ட்ரெயினர் ஆகி அது அடுத்தடுத்த கட்ட வேலைகள். அப்போ இது எல்லாமே சம்பாத்தியத்துக்குரியது. ஒரு இஸ்லாமிய பெண் பிள்ளை ட்ரௌசரை போட்டுக்கொண்டு ஒரு சட்டையை மாட்டிக்கொண்டு ஆண்களோடு போய் கபடி விளையாடுவது என்பது ஹராமா என்று கேட்டால் யோசிக்காமல் சொல்லுவேன், அது ஹராம், அது தடுக்கப்பட்டது. நீங்கள் உங்கள் தொடையை எப்படி வெளியில காட்ட முடியும்? கபடி விளையாடும் போது உடலினுடைய அசைவுகள் எப்படியெல்லாம் ஆகும் அப்படிங்கிறது ஒரு காலத்துல கபடி போட்டிகளை எல்லாம் நடத்தி இருக்கிறோம் அப்படிங்கிற முறையில இன்னைக்கு நான் அதை என்னுடைய அவமானமாக கருதுகிறேன். இப்ப நாங்க இப்போ போட்டியெல்லாம் நடத்தியிருக்கிறோம் ஒரு காலத்துல. அப்போ அதெல்லாம் பெரிய விஷயமாக பார்க்கப்பட்டுச்சு. தமிழக அளவுல கபடி போட்டி நடத்துறோம், மாநில கபடி போட்டி அப்படின்னு சொல்லிட்டு பெண் பிள்ளைகளுக்கானது நான் சொல்றது. அப்போ நான் பார்த்தேன், அந்த போட்டியை நடத்தும் போது அந்த பிள்ளைங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ அடிபடுறாங்க, எவ்வளோ சிக்கல் இருக்குது. ஒவ்வொரு பிள்ளையும் உளவியல் சிக்கலை எத்தனை சந்திக்கிறாள், எத்தனை பாலியல் பிரச்சனைகளை அவர்கள் சந்திக்கிறார்கள்ங்கிறத அப்ப நான் பார்த்தேன். இத்தனைக்கும் நாங்கள் ஒரே ஒரு போட்டி தான் நடத்தினோம். ஒரே ஒரு போட்டி தான் நான் தலைமையேற்று நடத்தினேன், அதுக்கு பொறுப்பேற்று நடத்தினேன். அந்த ஒரு போட்டியிலேயே நான் அத்தனை பிரச்சனைகளை பிள்ளைகளிடத்துல பார்த்தேன். சார், இது ஒரு விளையாட்டுன்னு நம்ம இதை நம்ம செய்யணுமா அப்படின்னு. அது அத்தனை அரசியல்களையும் கேவலமான விஷயங்களையும் நான் அங்க பார்க்கிறேன், பெண் பிள்ளைகளுக்கான விஷயங்கள். அதனாலதான் இஸ்லாம் சொல்லுது, நீ ஆண்களோடு பொதுத்தளத்துல போய் வேலை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் தனியாக ஆண்களை சந்திக்காத, தனியாக ஆண்களோட வேலை செய்யாத அப்படின்ட்டு. கோச்சிட்ட இருந்து எவ்வளவு பிரச்சனை, அடுத்தடுத்து இம்ப்ரூவ் ஆகி டெவலப் ஆகி போகும்போது அங்கங்க இருக்கிற அதிகாரிகள்ன்ற பேர்ல எவ்வளவு பிரச்சனை. எனக்கு தெரிஞ்ச ஒரு போட்டிக்கு, ஒரு சர்வதேச போட்டிக்கு ஒரு பெண் பிள்ளையை ஒரு கிராமத்துல இருந்து அனுப்புறாங்க. அந்த பெண் பிள்ளை வந்து வெளிநாட்டுல போய் விளையாண்டு ஜெயிச்சுட்டு வரா. அந்த பெண் பிள்ளையை அனுப்புறதுக்காக வைர நெக்லஸ் அனுப்பப்படுகிறது அந்த அதிகாரிக்கு. ஒரு கோச் ஒரு அதிகாரிக்கு வைர நெக்லஸ் வாங்கி கொடுத்தார். அதனுடைய பிரச்சனையெல்லாம் நம்ம கேட்டும்போது, இது செய்யாம இதெல்லாம் எதுவும் நடக்காது மேடம் அப்படின்னு எனக்கு காதுக்கு வந்த செய்தி இன்னும் ஞாபகம் இருக்கு. ஹராம். ஏற்கனவே இங்க தொழில் தொழில் தொழில்னு வச்சிருக்கிற பேரு புகழுக்கு பின்னாடி இருக்கிற எல்லாமே லஞ்சம், ஹராம்னு ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. இந்த பக்கம் பாலியல் பிரச்சனைகள்னு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதுல நடுவுல இருக்கிற இஸ்லாமிய பெண்களுடைய பெயர்களை வச்சுக்கொண்டு பெயர் தாங்கிகளாக இருந்து கொண்டு நீங்க அரக்கால் ட்ரௌசரையும் சட்டையும் மாட்டிக்கொண்டு கிரவுண்ட் கிரவுண்டா போய் ஆடுறீங்க அப்படின்னா நீங்கள் இஸ்லாமிய பிள்ளைகளா? உங்களுக்கு மார்க்கம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு ஒரு சிறு தெளிவாவது இருக்கிறதா? உங்கள் தாய் தகப்பனெல்லாம் தொழுகைவாளிகளாக இருக்கிறார்களா? தொழுகை செய்கிறாங்களா இல்லையா? இரையச்சம் என்ற ஒன்று உங்கள் மனதில் இருக்கிறதா இல்லையா?
எதுவுமே இல்லாம இருந்தா தான் இந்த வேலையை செய்ய முடியும். இப்ப நம்ம சொல்ற எதுவுமே மனசுல இல்லை அப்படின்னா தான் ட்ரௌசரை போட்டுக்கொண்டு வெளியில போக முடியும், வர முடியும், எல்லாம் செய்ய முடியும். உங்களுக்கு என்கரேஜ் பண்ணி பதிவு போட்டு கை தட்டுறாங்களே அந்த ஆண்கள் எல்லாம் உங்களுடைய திறமையையும் உங்களுடைய வீரத்தையும் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட ட்ரௌசரையும் உங்க காலையும் தான் பார்த்துக்கிட்டு நிற்பான். இங்க இருக்கக்கூடிய உளவியல் சிக்கல் அப்படி, இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படி. இதெல்லாம் எதை பத்தியும் கவலைப்படாம நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எப்படியோ போய் தொலைங்க. ஏன் பேர்களை வந்து நாங்கள் பெரிதும் நேசிக்கக்கூடிய எங்கள் அன்னையர்களின் பெயர்களாக வைத்து கொண்டு இப்படி தருதலைத்தனம் செய்றீங்க? என்னமா செஞ்சுட்டு போங்க. நீங்க ஹிஜாப் போடுங்க, போடாதீங்க, ஃபர்தா பேணுதலா இருங்க, இருக்காதீங்க. நீங்க என்னதையாவது செஞ்சு தொலைங்களேன். ஏன் ஒரு இஸ்லாமிய அடையாளத்துல போறீங்க? இஸ்லாமிய பெயர்களை வைத்துக்கொண்டு ஏன் போறீங்க? இதுல இன்னைக்கு இருக்கிற ஸ்கூல்ஸ் வந்து கராத்தேயை மோட்டிவேட் பண்ணுது, கபடியை மோட்டிவேட் பண்ணுது, நிறைய கிரவுண்ட் ஆக்டிவிட்டீஸை பெண்களுக்கு மோட்டிவேட் பண்ணுது. அதுக்கு கோச்சா ஆண்களை போட்டிருக்குது. என்கிட்ட ஒரு பெரிய லிஸ்டே இருக்குது, எந்தெந்த இஸ்லாமிய கல்லூரிகள், எந்தெந்த இஸ்லாமிய பள்ளிகள் பெண் பிள்ளைகளுக்கு கோச்சா ஆண் பிள்ளைகளை போட்டிருக்குது. வாத்தியாருன்ற பேர்ல இன்னைக்கு எவனையாவது நம்ப முடியுமா? நாட்டுல லட்சணம் அப்படித்தான் இருக்குதா? அத்தனை வாத்தியார்களோட அபியூஸ் கேசஸ்க்கும் இது வரைக்கும் ஒரு கேஸுக்கு வந்து தீர்ப்பு வரல, ஒரு குற்றவாளிக்கு வந்து தூக்கு தண்டனைன்னு அறிவிக்கப்படல. அவ்வளவு வக்கரம் பிடிச்ச ஒரு நாட்டுல பெண் பிள்ளைகளுக்கு எதற்கு ஆண் பிள்ளைகள் வந்து கோச்சா இருக்கணும், பெண்களுக்கு ஆண்கள் எதற்கு கோச்சா இருக்கணும்? பெற்றோர்களுக்கு அறிவு சொரணைங்கிறது எதுவுமே இருக்கிறது இல்லை. என்னத்தையாவது சொன்னா தலைய தலைய ஆட்டிட்டு கொண்டு போய் விட்டுறது. யாரெல்லாம் பொம்பளை பிள்ளைகளை வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் எச்சரிக்கை செய்றேன். உங்க பள்ளிக்கூடத்துல, உங்க பிள்ளைகளை சேர்த்திருக்கிற பள்ளிக்கூடத்துல ஆண்கள் கோச்சாக இருக்கிறாங்களா? அவ என்ன ஆக்டிவிட்டிஸ் வேணா இருக்கட்டுமே, தற்காப்பு கலைன்னு கரைத்த கராத்தேக்கு கொண்டு போய் ஆண்களை கோச்சா போட்டிருப்பீங்க பொம்பளை பிள்ளைகளுக்கு. அவன் தான் கெடுப்பான் முதல்ல. சீரழிக்கக்கூடியவன் அவனாதான் இருக்கிறான் பல இடங்கள்ல. நீங்க எல்லாரையும் சொல்லியிருப்பீங்களா அப்படின்னு சண்டைக்கு வராதீங்க. ஏற்கனவே நடந்திருக்க விஷயங்களுக்கு ஏதாவது ஒரு தீர்ப்பு உங்களால வாங்கி கொடுக்க முடியுமா? வாங்கி கொடுத்துட்டு பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்கான ஒரு உத்தரவாதத்தை செஞ்சுட்டு பிறகு பேசுங்க. தற்காப்பு கலை ஆண்கள்ட்ட இருந்து, ஆதிக்க சக்தி கிட்ட இருந்து, பாலியல் துன்புறுத்தல இருந்து தற்காத்துக் கொள்வதற்காக தற்காப்பு கலை ஒரு ஆணிடம் கற்றுக்கொள்கிறேன், அவனே உங்களுடைய பாதுகாப்பை சீரழிப்பான். வேலி பயிரமேஞ்ச கணக்கா. அப்படி இருக்கும்போது பெற்றோர்கள் உங்களுடைய பிள்ளைகளை வேண்டாம் அப்படின்னு தவிருங்க, எங்களுக்கு அது தேவையில்லை. பெண் பிள்ளைகளுக்கு பெண் ஆசிரியைகளை போடுங்க. ஏன் எவ்வளவோ பெண்கள் கராத்தே படிச்சிருக்காங்களே, இப்ப கராத்தே பெண் பிள்ளைகளுக்கு பெண் ஆசிரியர்களை போடுங்க கராத்தே கத்துக்கணும்னா, இல்லைன்னா அது தேவையில்லை.
அப்யூஸ் பண்ணும்போது எல்லாம் கராத்தே பண்ணி தான் காப்பாற்றிக்கிட்டு இருக்காளுகளாக்கும். ஏங்க, அதே மாதிரி தான் கபடி கோச்சு ஆண்கள் பெண்களுக்கு, ஃபுட்பால் கோச்சு, வாலிபால் கோச்சு, அதில் ட்ரௌசரை போட்டுக்கொண்டு தான் போய் விளையாடுறது யாரு? பெண் பிள்ளைகள் காலேஜஸ்ல. இன்னைக்கு இதை போய் தட்டி கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லை. அனுப்பக்கூடியவர்கள் இஸ்லாமிய தாய்மார்களாகவே இருக்கிறாங்க. அப்போ என்ன செய்வீங்க? பேணுதலாக, ஹிஜாப் பேணுதலாக, ஃபர்தா பேணுதலாக, மார்க்கத்தை அறிந்து கொண்டு இரையச்சத்தோடு தொழுகை செய்யக்கூடிய என்னுடைய இந்த தலை தரையில பட்டு சுஜூதுன்னு நிற்கும் போது என் உள்ளமெல்லாம் அவ்வளவு பயப்படணும், நன்றி உணர்ச்சியில் நிறைஞ்சு நிற்கணும். அதுக்கு பேர் தான் ஒரு இஸ்லாமிய பெண். இங்கே எந்த விதமான ஐடியாலஜியும் கிடையாது, இரையச்சமே கிடையாது. பல பேர் இங்கே வந்து இந்த மாதிரி போகக்கூடிய பிள்ளைகளுடைய அம்மாக்களுடைய லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா பல பேர் வழிகேடு, ஒழுக்கம்ங்கிறது துளியும் இல்லை. என்கிட்ட டேட்டா ஹிஸ்டரி இருக்குது, இறைவன் அறிந்தவனாக இருக்கிறான் எந்தெந்த டேட்டாவை வச்சுக்கொண்டு இதையெல்லாம் பேசுகிறோம் அப்படின்ட்டு. பிறகு எப்படி பிள்ளைகளை சொல்ல முடியும்? ஏ ஒரு ஒரு பிள்ளை வழிகேட்டில் போறா, ஒரு பிள்ளை தவறான துறை தேர்ந்தெடுத்து கொண்டு போறா, ஒரு பிள்ளை பாதை மாறி போறான்னா பின்னாடி டேட்டா ஹிஸ்டரியை எடுத்து பார்த்தால் அங்கே தாய் தகப்பனுடைய மேக்சிமம் விதி விலக்குகள் வேணா இருக்கலாம், மேக்சிமம் அந்த தாய் அந்த பிள்ளைகளை ஒழுங்கா வளர்த்திருக்க மாட்டான், அந்த வீட்டு சூழ்நிலை சரியாக இருந்திருக்காது. இதுதான் காரணம். இஸ்லாமிய பெண் பிள்ளைகள் இப்படி போகும்போது, இஸ்லாமிய அம்மாக்கள் வழிகேட்டில் இருக்கும்போது எவ்வளோ மனசு வலிக்குது தெரியுமா கேட்கும்போது. ரசூல்லா உங்களுக்காகலாம் எவ்வளவு பாடுபட்டாங்க, பெயர்தாங்கிகளாக இருக்கிறீங்களே, உங்களுக்கு யாருமே எடுத்து சொல்லி உங்களை மாத்திர முடியாதாங்கிற பரிதவிப்பில் தான் இதெல்லாம் பேச வேண்டியிருக்குது. இதை யாராவது கேட்டு வழிகேட்டில் இருக்கிற அல்லது கபடியை தேர்ந்தெடுத்திருக்கிற யாராவது ஒரு வீட்டில இருந்து பின்வாங்கி இல்லை இது வேண்டாம்னு முடிவு பண்ணால் ஆகப்பெரிய ஆகப்பெரிய ஆறுதல் இது எனக்கு. ஆகப்பெரிய வெற்றின்னு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, ஆகப்பெரிய ஆறுதல். களத்தில் எங்கெங்க எப்படியெல்லாம் பெண் பிள்ளைகள் பாதிக்கப்படுறாங்கன்னு பார்த்துக்கிட்டு தானமா இருக்கிறோம். நீங்கள் இன்னைக்கு இவற்றிலிருந்து பின்வாங்கிட்டீங்கன்னா இதனால நடந்த வழிகேடுகளுக்கெல்லாம் நீங்கள் தானே பொறுப்பு. அந்த எல்லா கணக்கும், இந்த எல்லா தீமை கணக்கும் உங்கள் தலைமையில தானே வந்து விழும். அதுபோக நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீங்களாங்கிறதுக்கு எந்த கேரண்டியும் இல்லாத ஒரு கேடுகட்ட நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பெண் பிள்ளைகளுக்கு பெண்ணாசிரியர்கள், ஆண் பிள்ளைகளுக்கு ஆணாசிரியர்கள் அப்படிங்கிற முழக்கத்தை வலிமையாக வைத்து நம்ம கதறி கொண்டிருக்கிறோம். கேட்பாரற்று கிடக்கு நாடு. அதுவும் நான் முஸ்லீம் ஆனதுக்கு பிறகு எல்லா பொது ஊடகங்களும் எல்லா வாய்ப்புகளும் எல்லாமே எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டுருச்சு எனக்கு. ஆனால் நான் பதிய வேண்டியவற்றை பதிந்து வைத்து கொண்டே இருக்கிறேன். இது வரைக்கும் நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி அறநூறு வீடியோஸ் நம்ம பதிஞ்சு வச்சு கடந்து போயிட்டே இருக்கிறோம். யாராவது பாதுகாப்பு செய்து வைத்தால் நான் மரணித்த பிறகு அடுத்த தலைமுறை இவற்றை தோண்டி எடுத்து பயன்படுத்தக்கூடும் அப்படிங்கிற நம்பிக்கையில இவற்றை நான் பதிந்து வைத்து கொண்டு கடந்து போய் கொண்டே இருக்கிறேன்.
தயவு செய்து திருந்துங்கள். தாய்மார்கள் தவறு செய்யாதீர்கள். பெண்களுக்குள்ளாக விளையாடிக் கொள்வது என்பது வேறு, ஆண்களோடு சேர்ந்து விளையாடுவது என்பது வேறு. ஆண்களோடு சேர்ந்து களமாடுவதில் இருக்கிற சிக்கல்கள், இன்னைக்கு இருக்கிற பாலியல் பிரச்சனைகள் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா யாரும் எந்த தாயும் இதற்கு வந்து உடன்பட மாட்டாங்க. எச்சரிக்கை செய்கிறோம். நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் நமக்கு கடமை இருக்கிறது. எச்சரிக்கை செய்கிறோம். பாலியல் வன்கொடுமையில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய நாடு என்று இந்த நாடு இருக்கிறது. எச்சரிக்கை செய்கிறோம். தாய்மார்கள் பல பேர் வழிகேட்டில் இருந்தால் பிள்ளைகள் தருதலைகளாகத்தான் திரிவார்கள் என்ப பல சம்பவங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். எச்சரிக்கை செய்கிறோம். ஒவ்வொரு தாயும் கண்ணியத்தோடு இருந்தால் பிள்ளைகள் கண்ணியத்தோடு வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்ற இஸ்லாத்தை நாம் எடுத்து வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எச்சரிக்கை செய்கிறோம். ஒரு பெண்ணாக, ஒரு தாயாக பாலியல் வன்புணர்வு மரணங்களை அதிக அதிகமாக அது ஆறுதல் சொல்வதற்காக போன போது அந்த ஓலங்களை கேட்டவள் என்ற முறையில் எனக்கு அந்த வலி நேரடியாக தெரியும். எச்சரிக்கை செய்கிறோம். திருந்துங்கள், இல்லையென்றால் மறுமையில் வருந்த வேண்டியிருக்கும். இறைவன் பாதுகாப்பவன்.